அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பெருமாளுடைய 108 போற்றிகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். பெருமாளை காக்கும் கடவுள் என குறிப்பிடுவோம். இதனால் பெருமாளை நித்தமும் அவருக்குரிய நாமத்தை நம் மனதார ஜெபித்து வந்தால் திருமாலின் திருவருளும் மகாலட்சுமியின் பேரருளும் கிடைத்து நம் வாழ்க்கை சிறக்கும் என்பது நம்பிக்கை. பெருமாளுக்குரிய வழிபாட்டு தினங்களில் பூஜைகளின் போது அவருக்குரிய 108 போற்றி துதிகளை சொல்லி வழிபடுவது சிறப்புமிக்கது. இதோ அந்த பெருமாளின் 108 போற்றிகள். ஓம் ஹரிஹரி போற்றி, ஓம் ஸ்ரீஹரி போற்றி, ஓம் நரஹரி போற்றி, ஓம் முரஹரி போற்றி, ஓம் கிருஷ்ணாஹரி போற்றி, ஓம் அம்புஜாசா போற்றி, ஓம் அச்சுதா போற்றி, ஓம் உச்சிதா போற்றி, ஓம் பஞ்சாயுதா போற்றி, ஓம் பாண்டவர் தூதா போற்றி, ஓம் லட்சுமி சமேதா போற்றி, ஓம் லீலா வினோதா போற்றி, ஓம் கமலபாதா போற்றி, ஓம் ஆதி மத்தியாந்த ரகிதா போற்றி, ஓம் அநாத ரக்ஷகா போற்றி, ஓம் அகிலாண்ட கோடி போற்றி, ஓம் பரமானந்தா போற்றி, ஓம் முகுந்தா போற்றி, ஓம் வைகுந்தா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் பச்சை வண்ணா போற்றி, ஓம் கார்வண்ணா போற்றி, ஓம் பன்ன கசையனா போற்றி, ஓம் கமலக்கண்ணா போற்றி, ஓம் ஜனார்த்தனா போற்றி, ஓம் கருட வாகனா போற்றி, ஓம் ராட்சச மர்த்தனா போற்றி, ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி, ஓம் சேக்ஷை சயனா போற்றி, ஓம் நாராயணா போற்றி, ஓம் பிரம்ம பாராயணா போற்றி, ஓம் வாமனா போற்றி, ஓம் நந்த நந்தனா போற்றி, ஓம் மதுசூதனா போற்றி, ஓம் பரிபூரணா போற்றி, ஓம் சர்வகாரணா போற்றி, ஓம் வெங்கடரமணா போற்றி, ஓம் சங்கடகரணா போற்றி, ஓம் ஸ்ரீதரா போற்றி, ஓம் துளசிதரா போற்றி, ஓம் தாமோதரா போற்றி, ஓம் பீதாம்பரா போற்றி, ஓம் பலபத்ரா போற்றி, ஓம் பரமதயா பரா போற்றி, ஓம் சீதா மனோகரா போற்றி, ஓம் மச்சக்கூர்ம அவதாரா போற்றி, ஓம் பரமேஸ்வரா போற்றி, ஓம் சங்கு சக்கரா போற்றி, ஓம் சர்வேஸ்வரா போற்றி, ஓம் கருணாகரா போற்றி, ஓம் ராதா மனோகரா போற்றி, ஓம் ஸ்ரீரங்கா போற்றி, ஓம் ஹரிரங்கா போற்றி, ஓம் பாண்டுரங்கா போற்றி, ஓம் லோகநாயகா போற்றி, ஓம் பத்மநாபா போற்றி, ஓம் திவ்யஸ்வரூபா போற்றி, ஓம் புண்ணிய புருஷா போற்றி, ஓம் புருஷோத்தமா போற்றி, ஓம் ஸ்ரீராமா போற்றி, ஓம் ஹரிராமா போற்றி, ஓம் பலராமா போற்றி, ஓம் பரந்தாமா போற்றி, ஓம் நரசிம்மா போற்றி, ஓம் திரிவிக்ரமா போற்றி, ஓம் பரசுராமா போற்றி, ஓம் சகஸ்ரநாமா போற்றி, ஓம் பக்தவத்சலா போற்றி, ஓம் பரமதயாலா போற்றி, ஓம் தேவானுகூலா போற்றி, ஓம் ஆதிமூலா போற்றி, ஓம் ஸ்ரீலோலா போற்றி, ஓம் வேணுகோபாலா போற்றி, ஓம் மாதவா போற்றி, ஓம் யாதவா போற்றி, ஓம் ராகவா போற்றி, ஓம் கேசவா போற்றி, ஓம் வாசுதேவா போற்றி, ஓம் தேவதேவா போற்றி, ஓம் ஆதிதேவா போற்றி, ஓம் ஆபத் பாந்தவா போற்றி, ஓம் மகாபானுவா போற்றி, ஓம் வசுதேவதனயா போற்றி, ஓம் மகானுபாவா போற்றி, ஓம் மாயா விலாசா போற்றி, ஓம் வைகுண்டவாசா போற்றி, ஓம் சுயம் பிரகாசா போற்றி, ஓம் வெங்கடேசா போற்றி, ஓம் கிருஷிகேசா போற்றி, ஓம் சித்தி விலாசா போற்றி, ஓம் கஜபதி போற்றி, ஓம் ரகுபதி போற்றி, ஓம் சீதாபதி போற்றி, ஓம் வெங்கடாச்சலபதி போற்றி, ஓம் ஆயா மாயா போற்றி, ஓம் வெண்ணையுண்டனேயா போற்றி, ஓம் அண்டர்களேத்தும் தூயா போற்றி, ஓம் உலகமுண்டவாயா போற்றி, ஓம் ஞான உபாயா போற்றி, ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி, ஓம் சதுர்புஜா போற்றி, ஓம் கருடத்வஜா போற்றி, ஓம் கோதண்டகஸ்தா போற்றி, ஓம் புண்டரிகவரதா போற்றி, ஓம் விஷ்ணு போற்றி, ஓம் பகவானை போற்றி, ஓம் பரமதயாலா போற்றி, ஓம் நமோ நாராயணாய போற்றி போற்றி. சொந்தங்களே, இன்றைய சனிக்கிழமை நம் பெருமாளின் 108 போற்றிகளை பாராயணம் செய்து பாக்கியங்களை பெறுங்கள்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.